அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் ஸ்பெஷலாக என்னெல்லாம் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம்.
இந்த கரும்பை தான் இப்போ ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம்.
இந்த vlog பார்த்திங்கன்னா நான் பொங்கலுக்கு முதல் நாள் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நான் வீட்டில் இல்லை, இது அவள் தான் வந்து கேமரா எடுத்துகிட்ருக்கேன் இன்றைக்கி. நான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் விஷயமா இன்றைக்கி வந்து எர்ணாகுளம் போயிட்டேன். ஸோ நான் நைட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கெலாம் வந்துடுவேன். அதான் அவட்ட வந்து ட்ரைபேடில் எப்படி கேமராலாம் வைக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு நீ பிளாக் எடுன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி போயிட்டேன். பொங்கல் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா விறகு, பானை இதெல்லாம் வந்து முந்தின நாளே வாங்கி ரெடி பண்ணியாச்சு. அவள் பார்த்தீங்கன்னா பொங்கலை நைட்டு பார்த்தீங்கன்னா கோலம் போடுறதுக்கு முன்னாடி கிச்சனை க்ளீன் பண்ணணும்னு சொல்லி க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. வீடு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் க்ளீன் பண்ணிட்டோம். கர்டன்லாம் வந்து கையில் துவச்சி ஒரு வாரம் முன்னாடியே துவச்சி அதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஸோ இன்னும் இதை முந்தின நாள் தான் வந்து சமையல்லாம் முடிச்சு அவள் கிச்சனை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கா. கிச்சனை முடித்த கையோட பார்த்தீங்கன்னா வெளியே வாசல்லாம் தொளிக்க ஆரம்பித்தாச்சு. அவனும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து தான் தொளிச்சிட்டு இருக்காங்க. மேக்கு பார்த்தீங்கன்னா குறுக்க எங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு தண்ணினாலே அவன் அவன் குறுக்க முறுக்க ஓடிக்கிட்டு இருக்கான். கோலமும் பார்த்தீங்கன்னா நிறைய கோலம் இருந்தாவே ஏழு கோலம் கிட்ட ஏதோ போட்டான்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஏன்னா நான் பார்க்கல, கோலம் போட்டதை பார்க்கல. நான் வரும்போது கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. அதனால் இங்கே எத்தனை கோலம் வந்து ஞாபகம் இல்லை. பட் கோலம் போட்டிருக்கான், நிறைய கோலம் போட்டிருந்தா. கோலம் பார்த்தீங்கன்னா அவள் சூப்பராகவே போடுவாள், அதில் ப்ராப்ளமே கிடையாது. சின்ன முதல்ல இருந்து அவள் கோலம் சூப்பராக போடுவாள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்தையிலே அவள் ஃபுல் கோலத்தையும் போட்டு முடிச்சிட்டா. நான் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வேலையாக எர்ணாகுளம் போயிருந்தேன்.
மேக் வா,
நான் இப்போ தான் வந்தேன். நான் டைமிங் பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு, அதாவது லெவன் ஃபிஃப்டி ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு. நான் இப்போ தான் வந்தேன். ஸோ வண்டி எங்கே விடுவோன்னு கேட்டுட்டு வண்டியை விட்டுட்ருக்கேன். இப்போ ஏன்னா கோலம் போட்டாங்க, ஸோ கோலத்துக்கு மேலே ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி வண்டியை விட்டுட்ருக்கேன்.
மேக் இங்க வா.
ஆனால் மேக் வந்து கோலத்துக்கு மேலே வந்து நான் எல்லா கோலத்தையும் அழிச்சு விட்டான்.
ஆ ஹாய்
தள்ளிப்போ.
வந்தாச்சு. அப்படியே கதையும் அடைச்சிரு. ஹாய். ஆ
கோலம் தெளிக்காதுடா, கோலம் தெளிக்காம
அது எக்ஸைட்மெண்ட்ல நிக்கி.
என்ன பண்ணுன்னு தெரியல, அதுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல.
ஏ
சுச்சு போயாச்சு.
சூச்சு போயிட்டா? ம் ம் செல்லம் அப்படியே கேட் அடைச்சிருங்க செல்லம்.
நோ நோ இது அங்கே இரு.
ம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அப்படியே ஹாப்பி பொங்கல் சொல்லிடுங்க.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அது காலையில் தான் பொங்கல், இதுதான் நைட்டே சொல்லிடுவோம்.
Advance ம்
Advance happy Pongal. இப்போதைக்கு குட் நைட். தூங்க வேண்டியதாக.
Make good night.
காலையில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எழுந்திரிச்சாச்சு. நான் தூங்கினதே பன்னெண்டு மணிக்கு தான். அதுக்குள்ளே காலையில் எழுந்திரிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறி பாத்திரங்கள்லாம் ரெடியாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நான் தூங்கின எழுந்திரிச்ச லேட்டு. அவள் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டா. நான் அஞ்சு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். அவள் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி ரெடி ஆகிட்டா. ஏன்னா நான் வந்ததே பன்னெண்டரைக்கு. நான் டயர்டு கொஞ்சம், நான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி வந்தேன் டயர்டு. ஸோ அதனால் நான் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். அதுக்கப்புறம் தான் வந்து பொங்கல் ஆரம்பிக்கும் போது தான் வந்து நான் என் மொபைலில் பிளாக் எடுக்க ஆரம்பித்தேன். அதை அவள் ட்ரைபேடில் போட்டு அவள் எடுத்துகிட்டு இருந்தா.
தை திருநாள்
நம்ம சேனல் பார்க்க அவ்வளோ பேருக்கும் தெரியும் நம்ம வீட்டில் லவ் பேர்ட்ஸ் இருக்குன்னு. பேக்கில் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். நான் அதை கட் பண்ண போகல, சரி எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான் அதை ஏன் கட் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி கட் பண்ணல. பார்த்தீங்கன்னா காலையிலே விளக்க பொருத்தியாச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது, அங்கேயும் பாட்டு போட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து நான் டப்பிங் பேசிகிட்டு இருக்கேன். அந்த பாட்டோட சவுண்டு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் கேட்டுகிட்டே இருந்துச்சு. மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் கிட்டலாம் ஆரம்பிச்சிட்டோம். காலையிலேயே சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம பொங்கல் விட்டு முடிக்கணும்னு சொல்லி காலையிலேயே ஆரம்பிச்சிட்டோம். எல்லா வருஷமும் அப்படி தான் பண்ணுவோம். ஸோ இந்த வருஷம் அதே மாதிரி சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு ஆரம்பிச்சாச்சு. பொங்கல் கூடவே பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் போட்டு குழம்பு வைப்பாங்க. அது பச்சரிசி சாதமும் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா பனை ஓலையெல்லாம் வாங்கியிருந்தோம். ஸோ அதனால் வந்து இந்த வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. காற்றும் பார்த்தீங்கன்னா பயங்கர காற்று. ஸோ போன வருஷம் தான் கொஞ்சம் காற்று கம்மியாக இருந்தப்போ வைக்க கஷ்டமாக இருந்து, இப்போ காற்று இருந்ததுனால நல்லா பிடிச்சிக்கிச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் குபு குபுன்னு இப்போவே வந்து புகை வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ரொம்ப கஷ்டப்படலை. அதுவும் இல்லாமல் சீக்கிரமாகவே எங்களுக்கு பொங்கல் வந்துருச்சு. இந்த எல்லா வருஷமும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா நடத்துவாங்க. ஸோ அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்லாம் கட்டி பாட்டு போட்டிருக்காங்க. அதனால தான் வேறு வழி இல்லாமல் ஃபுல்லாகவே டப்பிங் பேசிகிட்டு இருக்கேன். இல்லைனா டப்பிங் பேசாமல் இருக்காது, அப்படியே போட்டுடலாம். பட் வேறு வழியே இல்லை.
மார்னிங் எல்லாரும் காலையிலே பொங்கலோட ரெடியாக ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு அஞ்சு பத்து தான் ஆகுது. நாங்கள் இப்போ ரெடி ஆயாச்சு. எல்லாருமே இப்போ காலையில் எழுந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வீட்டுக்கு வெளியுமே பார்த்தீங்கன்னா ஹாப்பி பொங்கல்லாம் போட்டு பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலாம் அது வளைஞ்சி வச்சுருக்கா அவள். இதெல்லாம் நான் வரதுக்கு முன்னாடியே அவள் வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டா ஒத்தையில். எவ்வளோ நேரம் தான் பொங்கலே எடுத்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி சரி க்ளோஸ்அப் ஷாட்டில் எடுப்போம்னு சொல்லி க்ளோஸ்அப் ஷாட்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பானையில் பொங்கல் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. அதையும் டக்குன்னு ஓடி வந்து க்ளோஸ்அப் ஷாட் எடுத்தேன். அருமையாக இருந்தது. ஸ்லோ மோஷன் தான் எடுத்திருந்தேன். ஸோ அது பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக என் பக்கமாக பொங்கல் வரும்னு நினச்சி அது அந்த பக்கம் போய் விழுந்துருச்சு. நான் ஓரமாக உட்காந்து பேப்பரை படிப்பேன்னு சொல்லிட்டு நான் பேப்பரை படிக்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு காலையில் பேப்பரும் வந்துருச்சு. சரி நம்ம பொங்கல் வைக்க என்ன வேலை, நம்ம சும்மா வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்கோம். சரி நம்ம பேப்பரையாக படிப்போம், அந்த பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா உங்கள் உள்ள காய்கறி எல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை வீடியோ பண்ண கரெக்டாக போனால் மேக்கு வெயிட்டிங்கே உட்காந்துருக்கான். ஆக்சுவலாக அவனுக்கு மேக்குக்கு தேங்காய் தான் பிடிக்கும். அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா அவன் தேங்காய் உடச்சிட்டு இருக்கான். அந்த தேங்காய் உடைக்க சவுண்டை கேட்டதுமே அவன் வாழாட்டிட்டு உள்ளே போயாச்சு. அவனுக்கு தேங்காய்னா ரொம்ப பிடிக்கும். எங்கே இருந்தாலும் சரி தேங்காய் உடச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஓடி கிச்சனுக்கு வந்துடுவான். எங்கே தேங்காய் உடைக்கிறாங்களோ அங்கே வந்து செட்டில் ஆயிடுவான். பார்த்தீங்கன்னா தேங்காய் திருவ போகிறான். அதுக்கு தான் அவன் ரெடியாக உட்காந்துருக்கான். தேங்காய்னா அவ்வளோ பிடிக்கும் அவனுக்கு. தேங்காய் பைத்தியம் அவன். தேங்காய்னு இல்லை, எதை கொடுத்தாலும் சாப்பிடுவான் அவன். இப்போதைக்கு அந்த கண்டிஷன்லாம் இருக்கான் அவன். எந்த நான்வெஜ்ஜும் சரி வெஜ்ஜும் சரி எதை கொடுத்தாலும் திங்கிற நிலமையில இருக்கான் இப்போ. அதனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் அந்த பிரச்சனை இல்லை. இவனுக்கு இதை வச்சா தான் சாப்பிடுவான், மீன் இருந்தால் தான் சாப்பிடுவான்லாம் இல்லை. மேக்கு எது கொடுத்தாலுமே அவன் பாட்டுக்கு சாப்பிடுவான். அதனால் நாங்கள் என்ன வைக்கிறோமோ அதுதான் அவனுக்கு. அவனுக்குன்னு தனியாக எதுவுமே நாங்கள் வைக்கிறதே கிடையாது. எல்லா வருஷமே பார்த்தீங்கன்னா அந்த குழம்புக்கு பொங்கல் அன்னைக்கு குழம்புக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் காய்கறி வெட்டுவாங்க. ஸோ இந்த வருஷமே அவங்க தான் காய்கறி வெட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவளும் எங்கள் அம்மாவும் பார்த்தீங்கன்னா அங்கே பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. மேக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கிச்சனை விட்டு போகலை. அவன் தேங்காய் கண்டி அங்கேயே செட்டில் ஆகிட்டான். வெளியே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தேங்காயெல்லாம் போட்டுட்ருக்காங்க. அவகிட்ட ஏலக்காய்லாம் இடிக்கணும்னு சொன்னாங்க. அதனால் அவள் வந்து ஏலக்காய்லாம் இடிக்க உட்காந்துருக்கா.
கத்திரி வேணுமா?
கத்திரி இருக்காங்கன்னா
கத்திரி வச்சு பிக்காமல் பார்த்தீங்கன்னா கையால் இழுத்து பிச்சு பார்த்துட்ருக்கா. அது வரவே இல்லை. கடைசி கத்திரி வச்சு பிச்சு எடுத்தாச்சு. சர்க்கரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணிகிட்ருக்காங்க, சர்க்கரை பொங்கல்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆக ஆரம்பிச்சிச்சு. குழம்புக்கு காய்கறியெல்லாம் கொதிச்சிட்டு இருக்கு இப்போ தான். இனி மசாலாலாம் போட்டு குழம்பு வைக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் குழம்பு ரெடி ஆயாச்சு. இனி அடுத்து இந்த குழம்பு வச்சதும் பார்த்தீங்கன்னா தீவானம் காட்டிக்கிட்டு நம்மளும் சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியது தான்.
ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இப்போ எங்கள் அப்பா தான் பார்த்தீங்கன்னா ஊதுபத்திலாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தேங்காயெல்லாம் உடச்சிட்டு நான் தான் வந்து தீவானம் காட்ட போகிறேன். ஸோ இன்றைக்கும் நான் தான் தீபானம் காட்டினேன். மேக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் வாலாட்டிகிட்டே நின்றுட்டு இருக்கான் அவன். மேக்கு குஷியாக இருக்கான். ஆஹா பூஜை முடிஞ்சு அடுத்து நமக்கு பாயசம்லாம் கிடைக்க போது என்ஜாய் பண்ண வேண்டியதான். அவன் ஒரு பக்கம் குஷியாக இருக்கான்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் விட்டு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொங்கலை உள்ளே கொண்டு போயிட்டுருக்கா. நம்ம இனி அடுத்து சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியது தான். ஸோ நான் அதையும் கவர் பண்ணுவேன் சரி அதையும் பிளாக் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு பக்கம் பசிக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி நல்லா பொங்கலை வெட்டி வெட்டுன்னு வெட்டி என்ஜாய் பண்ண வேண்டியது தான். இப்போ வச்சுட்ருக்க இலை பார்த்தீங்கன்னா எனக்கு தான் வச்சுட்ருக்கா. ஸோ மற்றவங்க இலையெல்லாம் அப்புறம் தான் வைக்கிறா. எனக்கு பசிக்க ஆரம்பிச்சு. ஸோ என் இலையை இப்போ வச்சிட்ருக்கா. அதுக்கடையிலே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கும் பசிக்க ஆரம்பிச்சாச்சு. எங்கள் அப்பாவும் பார்த்தீங்கன்னா டக்கு அந்த சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு, வெண்பொங்கல், அப்புறம் சக்கரை பொங்கலும் இருக்குது. எனக்கு குழம்புல இருக்க காய்கறி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இதுலேயும் இருக்க காய்கறி கிழங்கு வகையெல்லாம் எடுத்து போட என்ஜாய் பண்ண சொல்லி எடுத்து போட சொன்னேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய்கறி இருக்குன்னு.
ம் சூப்பராக இருக்குது. பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போகலான்னு தான் இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அவன் எங்கே இந்த வாரம் பின்னாடி பார்த்தீங்கன்னா கோயில் தெருவுக்குள்ளே வந்தாச்சு. காலைல ஆள் இருக்கான்னு நினைக்கிறேன். எல்லாம் இப்போ பொங்கல் விட்டுட்டு இருப்பாங்க. நாங்கள் பொங்கல் விட்டு சாப்பிட்டு முடித்து நீ கோயிலுக்கு போயிட்டுருக்கேன்.
இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்க முத்தாரம்மன் கோயில். அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. ஸோ அங்கே போய் கும்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு அங்கே தான் போனோம். அங்கே இப்போ தான் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் பொங்கல்லாம் வச்சு வைக்கல, இப்போ தான் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. மணி இப்போ தான் பார்த்தீங்கன்னா எட்டு ஆக போகுது. நாங்கள் அதுக்குள்ளேயே பொங்கல்லாம் வச்சு முடித்து சாப்பிட்டு கோயிலுக்கு வந்தாச்சு.
கேஷ் இதோட இன்றைக்கி பிளாக் எண்ட் பண்ணிக்கிறேன். கோயிலெலாம் போயிட்டு வந்தாச்சு. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இனி அடுத்த பிளாக்கை சந்திப்போம். இந்த சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கையும் தட்டி விட்ருங்க. எங்கள் வீட்டில் ஒருத்தங்க பாருங்க, என்ன வேணும் மேக்கிக்கு? வாரியா வாரியா, போ போ போ.